நம்ம சேனலை பார்க்கிற அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சமையலில் ஆனியன் பரோட்டா தான் செய்ய போகிறோம். கோதுமை மாவில் ஆனியன் பரோட்டா செய்ய போகிறோம். கோதுமை மாவில் இந்த பரோட்டா செய்கிறதால ரொம்பவும் சாஃப்டாக இருக்கும். வயசானவங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க இந்த மாதிரி செய்து கொடுத்தாக்கா. அதனால் நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இந்த ஆனியன் பரோட்டா செய்யறதுக்கு
2 கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். 3
பேர் சாப்பிட்ற அளவுக்கு நான் கோதுமை மாவு எடுத்துகிட்டு இதுக்கு தேவையான உப்பு போட்டுட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி இது நல்லா எண்ணெய் நல்லா கலந்து விட்டுட்டு மாவை தண்ணியை ஊற்றி பிசைஞ்சிக்கினேன். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி இந்த மாதிரி பிசைஞ்சி எடுத்துக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் கெட்டியாக தான் மாவு பிசைஞ்சி வச்சுருக்கேன். இப்போ பிசைஞ்சிட்டு மேலே கொஞ்சம் எண்ணெயை தடவி காயாமல் இருக்கிறதுக்காக எண்ணெயை தடவிட்டு அதை மூடி போட்டு அப்படியே ஊற வச்சுட்டேன். அதை ஊறத்துக்குள்ளே நான் வெங்காயத்தை கட் பண்ணிக்கினேன். ஒரு 5 பெரிய சைஸ் வெங்காயத்தை நீள வாக்கில் இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு ஒரு தக்காளி கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி எதுக்குன்னா நம்ம வெங்காயத்தில் ஒரு தக்காளி போடும்போது புளிப்பு தன்மையோட நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் ஒரு தக்காளி மட்டும் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வானல் அடுப்பில் போட்டுட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் கருவேப்பிலையை போட்டு பொரிஞ்சதும் நாம் கட் பண்ணி வச்சுக்கிற வெங்காயத்தை போட்டு வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, லேசாக வதங்கினாலே போதும். லேசாக வதங்கினதும் தக்காளியும் போட்டு வதக்கி விட்டுட்டு இதுக்கு தேவையான மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், தேவையான அளவு உப்பு போட்டு மிளகாய்த்தூளுடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை நம்ம வதக்கி விட்டுக்கலாம். நான் எந்த ரெசிபி செஞ்சாலும் வீட்டு மிளகாய்த்தூள் தான் யூஸ் பண்ணுவேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் வந்து தனி மிளகாய்த்தூள், கொத்தமல்லி தூள், கரம் மசாலா கூட போட்டுங்க. எனக்கு எந்த மசாலாவும் தேவையில்லைன்றதால, எனக்கு பிடிக்காத மசாலாலாம் போட்டு செஞ்சாக்கன்றதால நான் வீட்டு மிளகாய்த்தூள் மட்டும் போட்டு இது நல்லா கலந்து விட்டுட்டு பச்சை வாசனை போனதும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சுட்டேன். இப்போ நம்ம பிசைஞ்சி வச்சுக்கிற மாவை எடுத்து பார்த்துக்கலாம். அந்த மாவை சின்ன சின்ன உருண்டையாக செய்து வச்சுக்கின்னு இப்போ நம்ம இதை சப்பாத்தி மாதிரி நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாம். நம்ம 2 சப்பாத்தி தேய்ச்சி எடுத்துக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி எடுத்துக்கணும். இதே மாதிரி இன்னொரு சப்பாத்தி நம்ம தேய்ச்சி எடுத்துகிட்டு ஒரு சப்பாத்தி மேலே நம்ம வதக்கி வச்சுக்கிற வெங்காயத்தை போட்டு நல்லா பரப்பி விட்டுக்கலாம். எல்லா இடமும் இருக்கிற மாதிரி நல்லா இடத்தையும் நம்ம பரப்பி விட்டுட்டு இன்னொரு சப்பாத்தியை இது மேலே போட்டு மூடி நல்லா நம்ம ப்ரெஷ் பண்ணிக்கலாம். போட்டாச்சு. சுற்றிலும் இதை வந்து நம்ம நல்லா அழுத்தி விட்டு ப்ரெஷ் பண்ணிக்கலாம். ப்ரெஷ் பண்ணிவிட்டு ஒரு கத்தியாலேயோ இல்லை கட்டராலேயோ நம்ம இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை 4 பீஸாக நம்ம கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டு இந்த ஒரு ஒரு பீஸையும் நம்ம நல்லா உருட்டி எடுத்துக்கணும். பாருங்கள், இப்போ நான் செஞ்சு காட்டுறேன். ஒரு சப்பாத்தி வந்து கொஞ்சம் சின்னதாக போயிடுச்சு மாவு. இந்த மாதிரி
உருட்டி கையால் இந்த மாதிரி அழுத்தி விட்டுடலாம். அழுத்தி விட்டு நம்ம எடுத்து வச்சிடலாம். இந்த மாதிரி இந்த 4 பீஸையும் நம்ம உருட்டி அழுத்தி எடுத்து வச்சிடலாம்.
இந்த மாதிரி செஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம பரோட்டா மாதிரி செஞ்சுக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் செய்து எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், இப்போ எல்லாத்தையும் செஞ்சாச்சு. செஞ்சுட்டு நம்ம மனையில் கொஞ்சம் நம்ம கோதுமை மாவை போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம சப்பாத்தி உருட்டுற கட்டையால் நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அது மேலே கொஞ்சம் காஞ்ச மாவை கோதுமை மாவை தடவிட்டு இது மாதிரி சப்பாத்தி உருட்டுற குழவியால் கூட தேய்ச்சிக்கலாம். இல்லாட்டி கையாலேயே கூட ப்ரெஷ் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் இது வந்து ஆனியன் நமக்கு ஒட்டி வரதால நம்ம கையாலேயே ப்ரெஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அப்படி ஒரு சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு இந்த ஆனியன் பரோட்டா. இந்த மாதிரி கோதுமை மாவை மேலே தூவிட்டு ப்ரெஸ் பண்ணிங்க. கையில் ஒட்டுறதால இந்த மாதிரி கோதுமை மாவை தூவி ப்ரெஸ் பண்ணாக்கா நம்ம கையில் ஒட்டாத வரும். நம்ம தோசைக்கல்லில் போட்டு வேக வைக்கும்போது அது எல்லாமே சரியாயிடும். இந்த மாதிரி ஒன்று ஒன்றா போட்டு சுட்டு எடுத்துங்க. இல்லாட்டி 3 நாலுமா நான் சின்னதாக செஞ்சுருக்கிறதால நான் 3 நாலுமா தான் போட போகிறேன். முன்னே இதை ஒன்று மட்டும் செஞ்சு பார்த்துட்டு அப்புறம் நான் 4 போட்டு சுட்டு எடுத்துக்கினேன். பாருங்கள், இது மேலே நான் எண்ணெய் வேணுனாலும் ஊற்றிக்கலாம், இல்லாட்டி நெய் வேணும்னாலும் ஊற்றிங்க. உங்களுக்கு எது விருப்பமோ அதை போட்டு ஊற்றி சுட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நான் 4 பரோட்டா செஞ்சு போட போகிறேன். நான் சின்ன சின்னதாக இருக்கிறதால 4ஆக போட்டு எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி போட்டுங்க. ஒன்று வந்து ரொம்பவும் சின்னதாக இருக்குது, கட் பண்ணக்குள்ளே கொஞ்சம் சின்னதாக கட் பண்ணதால் சின்னதாக ஆகிடுச்சி. இதே மாதிரி சுற்றிலும் எண்ணெயை ஊற்றி வேக வச்சுங்க. கடையில் பரோட்டா வாங்கி சாப்பிடும்போது சால்னா ஊற்றி ஊற வச்சு தான் சாப்பிடணும். அவ்வளோ ஒரு ஹார்டாக இருக்கும், மென்று சாப்பிட முடியாது. ஊற வச்சு சாப்பிட்டா தான் சாப்பிட முடியும். இந்த மாதிரி கோதுமை மாவில் செய்யும்போது உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியும் கூட, நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். பாருங்கள், நான் இப்போ பரோட்டாவை எடுத்து காட்டுறேன் பாருங்கள். லேயர் லேயராக வருது. சுடுதுன்றதால என்னால் எடுக்க முடியல. சூடாக இருக்கும்போதே எடுத்து காட்டுறேன். ஒரு பரோட்டாவை தட்டி காட்டுறேன் பாருங்கள். தட்டி காட்டினோடனே ரொம்பவும் நல்லா சாஃப்டாக இருக்கிறதால ரொம்ப பிஞ்சு போன மாதிரி ஆகிப்போச்சு. தட்டி தான் சாப்பிடணும்னு அவசியம் இல்லை, அப்படியே சாப்பிட்லாம். அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்கும் லேயர் லேயராக. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.